Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா,
அண்ணா, தமிழ்நாடு சட்டமன்றம் இன்று கூடியிருக்குது. சட்டமன்றத்துல ஆளுநர் உரை படி ஆளுநர் வந்து ஆளுநர் உரை படிக்காம அவர் வந்துட்டு வெளியேறி இருக்காரு. என்ன காரணம், எதுக்காக வெளியேறாரு? இதோட அவர் வந்து மூணாவது முறையா சட்டமன்றத்துல இருந்து வெளியேறி இருக்காரு. அது குறித்து சொல்லுங்கண்ணா.
என்ன காரணம் என்பதற்கு முன்னால ஒரு பிளான், ஒரு திட்டம். இன்னைக்கு நம்மள ஆ சட்டமன்றத்துக்கு முதல்வர் கூப்பிட்டுருக்காரு. நாம போயிட்டு எப்படி ஒடியாடுறது, எப்படி அதுல இருந்து த படிக்காம வர்றது, கவர்மெண்ட்டுக்கு ஒரு சிக்கல் பிரச்சனை, நாட்டு மக்கள் மத்தியில இது ஒரு பெரிய நிலையா வரணும், அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சு பார்த்து ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு வர்றது. எங்க புறப்பட்டு வரும்போதே உன்னை ஒழுங்கா ஸ்பீக்கர் வந்து உன்னை கூப்பிட்டாங்க, முதல்வர் வரவேற்றாங்க, சட்டப்படி இந்த அரசு நடக்கக்கூடியது, மரபுப்படி உன்னை கூப்பிட்டு கொண்டு போய் உன்னுடைய இருக்கையில உன்னை அமர வைக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை ஒரு ஆளுநர், நீ என்ன ஆளுநரு, உன்னுடைய பீரியடு முடிஞ்சு போச்சு, ஆர் எஸ் எஸ் ரவியின் பீரியடு முடிஞ்சு போச்சு, பீரியடு முடிஞ்சு இன்னும் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கல, நீ தத்துக்குத்தல்ல தலாடிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளு. ஆனால் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க எங்களுடைய கடமையை செய்யறோம்னு ஆளுநரை கூப்பிட்டோம். முறையாக கூப்பிட்டு வரும்போது நீங்க உங்க கடமையை என்ன செய்யணும், நீ வந்து ஆளுநர் உரையை படிச்சுட்டு பிறகு தேசிய கீதம் பாடுவாங்க, அதுக்கப்புறம் பாடிட்டு நீ போய் சேர வேண்டியதுதான். இதை தவிர உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆனா நீ வரும்பொழுதே பிளான் பண்ணிக்கிட்டு வந்த, நீ எப்படி சொன்ன தெரியுமா? நம்ம ஒண்ணும் சும்மா சொல்லல. நீ உள்ள வர வந்த உடனே தமிழ்தாய் வாழ்த்துன்றார். தமிழ்தாய் வாழ்த்து பாடின உடனே ஏன்னா நாட்டு பண்ணு எங்க போச்சு? நாம நாட்டு பண்ணுன்றோம், அவர் தேசிய கீதம்னுவாங்க. தேசிய கீதம் எங்க போச்சு, ஏன் அதை போடலை, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு போறேன். ஒரு உண்மை இதுல இந்த ஆளுடைய பிளான் எப்படின்னு நான் சொல்லட்டுமா? இது கூட அவங்க அந்த ஆர் எஸ் எஸ் காரங்க போடுற பிளான் தான். அதனாலதான் ஆர் எஸ் எஸ் ரவின்னு நம்ம சொல்றது. நீ போன முறையும் தமிழ்தாய் வாழ்த்து தான், நீண்ட காலமாக தமிழ்தாய் வாழ்த்து தான் துவக்கம்.
ஆமா,
போன முறை நீ தான் வந்து தமிழ்தாய் வாழ்த்தப்ப நின்னுட்டு ஆளுநர் உரையை படிச்சியா இல்லையா? அந்த ஆளுநர் உரையை படிக்கும் போது திட்டம் போட்டு சில பேரை விட்ட, சில பேரை சேர்த்த, தப்பு தப்பா உனக்கு இல்லாத அதிகாரத்தை நீ வந்து செய்துகிட்டு இருந்த நல்லாவே நமக்கு தெரியும். ஆனா தமிழ்தாய் வாழ்த்து முடிஞ்சதற்கு பிறகு ஆளுநர் உரை படிச்சு இல்ல.
அப்ப தெரியலையா? போன வருஷம் தெரியலையா? இந்த வருஷம் தான் தெரியுதான்னு நான் கேட்கறேன். எதுக்காக கேட்டேன்னா, பிளான் பண்ணிக்கிட்டே அங்கேருந்து வரேன், இது போட்ட உடனே ஏஞ்சி ஓடிடணும்னு ஓடுறேன். இது திட்டமிட்ட ஒரு நாடகம் தானே தவிர வேற ஒண்ணும்.
எதுக்காக பிளான் பண்ணணும்? எதுக்காக பிளான் பண்ணணும்? நான் கேக்குதுங்களா?
கேக்குதுமா?
ஆஹ் எதுக்காக பிளான் பண்ணணும்ன்ற?
எதுக்காக பிளான் பண்ணணும் அப்படின்னா, எதுக்காக ஆர் எஸ் எஸ் ரவி போன முறையும் கூட, போன முறை என்ன பண்ணாரு? ஏன் அந்த ஆளுநர் உரையை ஒழுங்காக படிக்காம போனாருன்றதுக்கு ஒரு காரணமா, அரசாங்கத்துக்கு தொல்லை கொடுக்கணும், முதல்வர்களுக்கு முதல்வருக்கு தொல்லை கொடுக்கணும். இவனுடைய பிளான் என்ன தெரியுமில்ல? யூனியன் கவர்மெண்ட்ல ஆர் எஸ் எஸ் கவர்மெண்டினுடைய பிளான் என்ன தெரியுமா? தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு கொடுக்கிற நிதிகளை நிறுத்தி நிதி நெருக்கடியை ஏற்படுத்தணும். நிதி நெருக்கடியை ஏற்படுத்தி தமிழக முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் நல்ல திட்டங்கள் எல்லாம் சேர்ந்து மகளிருக்கு, மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு எல்லாருக்கும் செய்கிறார். இதுல வரக்கூடிய நல்ல பேரை கெடுக்கணும்னா இவங்க எல்லாரும் கஷ்டப்படணும். இவங்க எல்லாம் கஷ்டப்படணும்னா நிதி இல்லாம தவிக்கணும். நிதி நெருக்கடியை நாம உருவாக்குவோம். இவர் தவிப்பாரு, மக்கள், ஜனங்க, மாணவர்கள் எல்லாம் தவிக்கும் பொழுது நாம பிரச்சாரம் பண்ணி தேர்தலில் ஓட்டு கேட்கணும் என்ற ஒரு மலிவான மிக மோசமான ஒரு திட்டத்தை வச்சுக்கிட்டு தான் பிஜேபி அரசு நகருது. இங்க இருக்கக்கூடிய பிஜேபி லீடர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ரெண்டு பேர் தெரியுறாங்கல்ல, அந்த நபர்கள் கூட அதனாலதான் நிதியை ஒழுங்கா கொடு, நிதியை நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றதும் இல்லை, போய் கேட்கறதும் கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கிட்டு இந்த நபர்கள் ஆடி
இப்ப அவங்க நிதி வாங்கி கொடுத்தா தானே அவங்க அரசாங்கத்துக்கு ம- மரியாதை வரும் மக்கள் மத்தியில.
அதை அப்படி நினைக்க மாட்டாங்க. மக்கள் கஷ்டப்பட்டா கெட்ட பேர் வந்து நம்ம அரசாங்கத்துக்கு வருமா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடலுக்கு வருமா? அதை பிளான் பண்ணி செய்யறதுக்கு பாக்குறானுங்க. அதனுடைய ஒரு கட்டம் தான் இதெல்லாம். ஆளுநர் பிரச்சனை பார், அப்பயே இந்த ஆளுநர்கிட்ட மட்டும் இவங்க ஒழுங்கா நடந்திருந்தா, தேசிய கீதம் பாடியிருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா அப்படின்னு பேசுறதுக்கு இவனுங்கள் மிக மலிவானவர்கள். இவனுங்களுக்கு இது தேவையே இல்லை. இந்த கவர்னரு பேசல, ஓடிட்ட, ஒன்னும் படிக்கல, ஒண்ணும் இல்லை, ஓடிட்ட, நாட்டு பண்ணு அப்படின்னு. ஒண்ணு தெரியுமா, தேசிய கீதத்தை அவமதித்ததே ஆர் எஸ் எஸ் ரவி தான். நாம வந்து பழைய கதையை நினைவுபடுத்தணும்னு நினைக்காதீங்க. Nineteen forty seven August fifteenth, August பதினஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா விடுதலை பெற்றது. இந்தியா விடுதலை பெற்றப்ப கொடியேற்றுறாரு செங்கோட்டையில. அப்படி கொடியேற்றுற நேரத்துல அந்த இதை ஏற்றுக்கொள்ளாமல் நாக்பூர்ல ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல இந்த ஆர் எஸ் எஸ் கூட்டம் சொஸ்தி சின்னம் போட்ட கொடியை ஏத்தி வணக்கம் வச்சுது, சல்யூட் பண்ணிச்சு. அந்த கூட்டத்தை சேர்ந்தவர் தான் ஆர் எஸ் எஸ் ரவி.
அந்த பிளட்டே வந்து ரவிக்கு வந்து ஆர் எஸ் எஸ் தான். தேசிய கொடியும் பிடிக்காது, தேசியமும் பிடிக்காது, இந்த இந்தியாவும் பிடிக்காது. அப்படிப்பட்ட ஒரு நபர் பொய் பித்திராட்டமாக நாடகம் ஆடுறது. ஆனா இன்னைக்கு ஆதிக்கத்தை பிடிக்கணும், அதிகாரத்திற்கு வந்துடணும், அதுக்கு என்னென்ன செய்யலாமோ அதையெல்லாம் செய்து கொண்டு இருக்கிற இந்த ரவி போன முறை என்ன பண்ணார் தெரியுமா? பிரச்சனை பண்ணிட்டு பாதியை படிச்சுட்டு பாதியெல்லாம் இது பண்ணி எல்லாருமே ஒரு கூச்சல் அதுக்கு இது ஒரே இது வந்த உடனே டக்குன்னு இறங்கி ஓடுற. தேசிய கீதம் போடுகின்ற பொழுது நீ போற.
ஆமா,
அப்ப யாரை அவமதிச்ச?
பாதியில.
தேசிய கீதத்தை போன முறை அவமதிச்சது நீதான். தேசிய
சரி, இப்ப இதுக்கு மே இது மேல நான் நடவடிக்கை எடுக்க முடியாதாங்கண்ணா?
சட்டத்துல வந்து ஆளுநர் கவர்னர் மேல நம்ம ஒரு வழக்கு போனோம்னா அதுக்கு குடியரசுத் தலைவர் பிரசிடென்ட்டுக்கெல்லாம் பர்மிஷன் வாங்கணும்.
ஆ, சரி சரி. இப்போ ரவி வந்துட்டு நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்துல அவமதிச்சு வெளியேறிட்டாரு. ஆனா அவரை பத்தி அவர் இந்த இது இது குறித்து எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்காம நம்ம இவரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி palanisamy வந்துட்டு இது வந்து ஆளுநர் உரை இல்ல, ஸ்பீக்கர் உரை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் மேலேயே தானே குற்றம் சாட்டுனாரு. போறவரு அவரு.
அதான் அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அவர்களுக்குள் இருக்கக்கூடிய ரகசிய உறவு. ரெண்டு கட்சியும் வந்து ஒரே பாணியில போகுது. அதே நேரத்துல சும்மா வெளியில வந்து பிஜேபி விமர்சனம் பண்ற மாதிரி பண்றது, சும்மா எதுக்காக ஒரு நடிக்கிறது, தனியா நாங்க இருக்கிறோம் பாருங்க, பிஜேபி கூட நாங்க இல்ல அப்படின்னு
ஒரு நாள் கூட அவர் ஆளுநரை விமர்சனம் பண்ணனதே இல்லை. பிஜேபியும் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாங்க.
பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க ஆள் தானே ஆர் எஸ் எஸ் ரவி.
ம்
பிஜேபியால் நியமிக்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் ரவிய பிஜேபியினுடைய ரகசிய உறவாக இருக்கிற இந்த எடப்பாடி எப்படி விமர்சனம் பண்ணுவார்? அந்த எடப்பாடியினுடைய நோக்கம் என்ன? திமுக அரசு மேல குற்றம் சொல்லணும், எதையாவது பண்ணணும், குழப்பத்தை உருவாக்கணும், கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அதிமுக எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு இன்னைக்கு சட்டப்பேரவையில குழப்பம் பண்ணதே எடப்பாடி தான். நம்ம ஸ்பீக்கரும் அண்ணன் அப்போ அவர்களும் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அதனாலதான் அவங்க என்ன பண்ணாங்க, வெளியேற்றிட்டாங்க. வெளியே போன வெளியே போய் அவங்க பாட்டுக்கு பேட்டியை கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்க. அவங்களுக்கு மக்களை பற்றியோ இல்ல நடக்கின்ற அரசியலமைப்பு நில சட்டங்களுடைய தன்மைகளை பற்றியோ எந்த கவலையும் ஒன்றும் கிடையாது. சும்மா வந்தோம், நாங்க எதிர்த்தோம், பேசணும், போனோன்ற மாதிரி அவர்கள் கடமை செய்பவர்கள் அல்ல, கடமைக்காக செய்பவர்கள், அவ்வளவுதான்.
ம்
இந்த நபர் பிஜேபி நபர் என்ன சொல்றாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆடுவாங்க. மற்றபடி எடப்பாடிக்கு தனி அறிவு என்பதெல்லாம் கிடையாது.
ம் இப்போ நாளைக்கு திமுக இதை கண்டிச்சு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்தின் மூலமா என்ன நடந்துற போகுது?
ஒவ்வொரு மாவட்டத்தின் தலைநகர்களிலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் திரண்டு எழக்கூடிய ஒரு உணர்ச்சி மிகுந்த கொள்கை ரீதியான போராட்டம். நாங்களும் அந்த போராட்டத்தில் நாளைக்கு இருப்போம் காலையில. எதற்காக இதை இப்படி சொல்றோம்னா, அரசு ஒரு புறம் நடந்தாலும் கூட திமுக என்பது இயக்கம் என்பதை இதுல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க பாரு.
ம் ம்
அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை என்பது முதல்வர், அமைச்சர்கள், அரசு, திராவிட மாடல் அரசு வழங்கிய நீதிமுறைகள், இவைகள் எல்லாவற்றையுமே அவர்கள் காலிலே போட்டு மிதித்து விட்டு இன்றைக்கு வேறு விதமாக நிதி நெருக்கடியை தர திட்டம் போடுகிறார்கள் என்பதை மக்கள் மன்றத்துல சொல்ல போறோம். சட்டமன்றத்திலேயே இப்படி நடக்கிறானுங்களேன்னு மக்களுக்கு தெரியட்டும்.
ம். இந்த போராட்டத்தினால மக்கள் மத்தியில நம்ம வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த போறோம். அவ்வளவுதான் இந்த போராட்டம் பண்ண முடியும்.
நிச்சயமா
ஆளுநர் ரவியே ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது. ஆளுநர் ரவி என்கின்ற ஆர் எஸ் எஸ் ரவியை தமிழ்நாட்டில் இருக்கின்ற எந்த ஒரு பகுதியிலும் வெளியில போய் நின்னா கூட வான்னு சொல்றதுக்கு கூட ஆள் கிடையாது. அந்த அளவிற்கு மரியாதை இல்லாத ஒரு நபராக ஆர் எஸ் எஸ் ரவி இன்றைக்கு தமிழ்நாட்டை விட்டு காலி செய்கிற காலம் வந்துடுச்சு. மக்களுடைய எழுச்சி, மக்களுடைய வெறுப்பும் அதை உருவாக்கி காட்டும். நாம எதிர்காலத்துல பார்க்கணும்.
நல்லதுங்கண்ணா. நல்ல மாதிரியே முடிஞ்சா நீங்க சொன்ன மாதிரி மக்களோட எழுச்சி வந்தா நல்லதுதான். ப- பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க. நன்றிங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.